யார?
ஜூஸ் கூட குடிக்கல.
அவரை.
தெரிய காட்டுங்க.
சரி, வணக்கம். மறுபடியும் மீண்டும் மீண்டும் வணக்கம். பாத்தீங்களா, நீங்க 100வது பிறந்த நாளுக்கு தான் திரும்ப வர சொன்னீங்க. நான் திரும்ப 9வதுக்கே வந்துட்டேன்.
ஓ ஹலோ.
பாத்தீங்களா என்ன?
இல்லை இல்லை, ப்ரோக்ராம்
சரி, இந்த முறை வரைக்குள்ள புதுசா ஒரு ஆளை
க்ளோஸ் நினைக்கிறேன் தெரியுமா?
சத்யா காடி வச்சிருக்கேன் மேடம்.
கூட்டிட்டு வந்தீங்க. சரியா?
ஓ.
ஓகேயா? யார் வந்தது?
உண்மை காட்டினா பார்க்கலாம்.
யார் வந்திருக்கிறது?
உண்மை காட்டினா பார்க்கலாம்.
யார் இப்ப டான்ஸ் எல்லாம் ஆடி வந்தது உங்களோட?
அதான் தெரியல.
அதான் தெரியல, உள்ளுக்குள்ள யார் இருக்கிறேன்னு தெரியல. சரி, உங்களை சந்தோஷப்படுத்தட்டா பிறந்த நாள்ல டான்சர் எல்லாம் கூட்டி கொண்டு போய் மிக்கி மவுஸ் எல்லாம் கூட்டிட்டு போய் டான்ஸ் ஆடட்டா, உங்களை சந்தோஷப்படுத்தட்டா. இந்த நாள்ல உங்களோட சந்தோஷத்துக்கு அளவில்லாம இருக்கணுமா, குறைவில்லாத சந்தோஷத்தை அனுபவிக்கணுமா நீங்கன்னு இந்த மிக்கியெல்லாம் அனுப்பி உங்களை சந்தோஷப்படுத்தட்டாமட்டு வேற ஒரு ஆட்கள் உங்களுக்காக கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. குடும்பம் அதையும். சரி, ஹாப்பி பர்த்டே தாத்தா அப்படி என்று சொல்லி நான் இதுலயே வச்சிடுறேன். என்ன அழகா உங்களுக்காக ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது. ஹாப்பி பர்த்டே தாத்தான்னு உங்களோட மடிக்கு கொடுக்காம நான் இதுலயே வச்சிடுறேன். சரியா?
கேட்க சொல்றது ஏன் எங்களை குழந்தை
சரி, யார் அந்த தாத்தான்னு சொல்லி போட்டு அனுப்பி இருக்கிறது கேக்க? இப்ப குழப்பம் வர போதுன்னு முதல் டக்கு டக்குன்னு கெட்டிக்கார சொன்னவ இப்ப குழம்ப போறீங்க, யாரடா இதுன்னு சொல்லி. யாரப்பா இது? இஞ்சாலும் கொஞ்சம் பேருக்கு தெரியும் போல கிடக்கு.
முழு பேருக்கு
யாரா இருக்கும்? யோசிச்சு பாருங்க. யாரு
இல்ல
புரியலையே. முதல் பட பட படன்னு கதைச்சு இப்ப கதையே வருது இல்ல. சும்மா யோசிச்சு பாருங்க யாரா இருக்கும்.
நீங்க யாருக்கெல்லாம் தாத்தா?
ஓ, நீங்க யாருக்கெல்லாம் தாத்தா தாத்தான்னு போட்டு கேக் வந்திருக்குது?
அதுக்கெல்லாம்
உங்களை யார் தாத்தான்னு கூப்பிடுறது?
எத்தனை பேர் தாத்தான்னு கூப்பிடுறவ?
List list.
கேரிசப்பா ஹரிஸ்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு? ஹரிஷா ஒரு கதை வருது. ஹரிஷா, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு மொத்தம்?
மூணு மகள்.
மூன்று மகளே, மூன்று பொம்பளை பிள்ளைகள் தானே. சரி, மூணு பேர்ல எத்தனை பேர் இங்க வந்து நிக்கணும்?
மூணு பேரும் நிற்கிறோம்.
மூணு பேரும் நிக்கணும். பிள்ளைகள் எல்லாத்தையும்
வந்து நிற்கிறோம்.
எல்லாரும் வந்து நிக்கணும். அப்ப யாரப்பா இதை அனுப்பினது?
லண்டன்ல இருந்து பேரன் அனுப்பி இருக்கிறார்.
லண்டன்ல இருந்து பேரன் அனுப்பி இருக்கிறார். பேரனுக்கு என்ன பேர்?
ஹரிஸ்
இல்ல யாரு?
ஹரிஸ் ரோஸ்.
நிரோஷ். இல்ல. அப்பா என்ன பேர் சொன்னீங்க? இல்ல. தனக்கு தெரிஞ்ச மாதிரியே அவர் செய்வார் தான், ஆனா அவர் இல்ல. வேற யாரு? யோசிச்சு பாருங்க.
தம்பியோ? எந்த தம்பி? என்னடா இது, எனக்கு 80வது பிறந்த நாள்ல வந்த சோதனை, சோதனைக்கு மேல சோதனையா கிடக்கு. யாரு நீங்க நினைச்சிருப்பீங்க பிள்ளைகள் எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாத்த பரிசும் வந்துட்டுதுண்டு. ஆனா வராதாக்களாரும் அனுப்பி கொண்டே இருக்கிறாங்க, மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கு பரிசு. இப்ப எனக்கு கேட்டது போன் எடுத்து கிளிக்க இருக்கேன்னு சொல்லி, யாருக்கு கிளிவுல போகுதோ தெரியாது. சத்யாவோவா? முதல் பரிசு ஜசீட்ட வந்துட்டுது. சரி, இதாட்டு
நீங்க குழு கொடுங்களேன்.
யாருப்பா அது? கஷ்டமா கிடக்குண்ணே இந்த முறை சரியா கஷ்டப்பட போறீங்க தான். சரி, இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்திட்டாமண்டு ஒரு சாக்லேட் கேக். என்னதான் தாத்தா பிறந்த நாள் கேக் அங்கே அவ வெட்டினாலும் நாங்கள் அனுப்புற கேக்கையும் வெட்டியே ஆகணுமாமன்னு சொல்லி ஒரு கேக் கொண்டு அனுப்பி இருக்கிறோம். சரியா? சரி, அதையும் சேர்த்து வெட்டுங்கோ. இப்ப அவ இன்னொரு வாழ்த்து மடலும் உங்களுக்காக அனுப்பி இருக்கிறோம். இனிய 80வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தாத்தான்னு சொல்லி போட்டு இன்றைய திகதி போட்டு இந்த பிறந்த நாளில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் வாழ்க்கை முழுவதும் தொடர வாழ்த்துக்கள் என்று சொல்லி போட்டு உங்களோட வடிவான படம் எல்லாம் போட்டு அனுப்பி இருக்கிறோம். ஆற சொல்ல போறீங்க? எத்தனை பேர பிள்ளைகள் மொத்தம்? என்ன கணக்கு வழக்கே தெரியாம நிக்கிற மாதிரி கிடக்கு. கணக்க பேர் போல கிடக்கு.
எட்டு பேர பிள்ளையா?
8 பேர பிள்ளைகள். கூட்ட பிள்ளைகள் கண்டாச்சோ?
ஓ,
கண்டாச்சு. பிறகு கூட்ட பிள்ளைகள் யாரும் அனுப்பிடணுமோ? சின்ன பிள்ளைகள். இப்ப என்ன சொல்ல போனா ஒரு வயசு பிள்ளையெல்லாம் சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புது. அப்ப 6 மாச குழந்தையெல்லாம் சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்புது. சரி, நாங்க சொல்லுவோமோ யாருன்னு சொல்லி. சரி, இன்னைக்கு இந்த பரிசை உங்களுக்கு கொடுக்கணும் என்று அனுப்பினது நீங்க பேச போறாக்கள் தானோ இல்ல வேற யாருக்களோ தெரியல. நீங்க யாருக்கு பேச போறீங்க? யாருக்கு பேசுறதா இருக்கிறீங்க?
தீபக் தெரியாது.
தீபக் திவ்யா. அது யாரு? உங்களோட பிள்ளைகளா? உங்களோட பிள்ளைகள். சரி, தீபக் திவ்யாவாண்டு கேள்விப்படுது. போன் எடுத்து கிளிக்கத்தான் இருக்குன்னு சொல்லி எனக்கு கேட்டது.
சத்யா இல்ல தீபக் தெரியாது.
சரி, இது வந்து
படம் எல்லாம் நான் தான் கொடுத்தேன். அதான் டவுட்.
பை தீபக் திவ்யா புகழினி அவங்க சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க.
நாகராசா ஃபேமிலியோ? நாகராசா ஃபேமிலி.
நாகராஜா ஃபேமிலி.
நாகராசா.
நாகராஜா ஃபேமிலி. சரி, நாகராஜா ஃபேமிலி தீபக் திவ்யா மற்றது புகழினி வந்து யார்கிட்ட பேர பிள்ளைகள்?
புகழினி.
உங்களோட
எந்த பிள்ளையார்?
நீங்கள் போங்க, ஓடுங்க, கிட்ட போங்க.
வா போங்க, வாங்க குமதிங்க, வாங்க கார்த்திக் வாங்க
சரி, உங்களோட கையாலே இருக்க அப்பாவுக்கு அந்த வாழ்த்து மடலை கொடுத்துருங்க.
அவங்களுக்கு போன் எடுத்தீங்களா தீபக் பிரியாக்கு?
வாங்க.
அப்ப உங்களுக்கும் தெரியாது தீபக் திவ்யா புகழினி இந்த வேலை செய்ய போயினோம்னு தெரியாது.
நான் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். நான் செய்து
செய்யக்கூடாதுன்னு சொன்ன நீங்க ஏன் செய்யக்கூடாதுன்னு சொன்ன நீங்க? அது இருக்கா கேட்போம்.
நாங்கள் வந்துட்டோம் தானே.
நாங்க
வந்திருக்கிறோம்.
அப்பாவுக்கு பிடிக்காது.
அப்பாவுக்கு பிடிக்காது. சந்தோஷமா உங்களுக்கு இன்றைக்கு இப்படி எல்லாம் செஞ்சது? சரி, சந்தோஷம்.
அப்பா ரொம்பலாம் பிடிக்காது இன்றைக்கு.
இன்றைக்கு என்னன்னா அவர் என்ன சொல்லுங்க பாப்போம் விஷயம். மகளாக்கள் நிக்கணும், அவட்ட பேர பிள்ளைகள் இல்லையே. கடைசி அந்த பிள்ளைகள் தங்களோட பரிசு அங்க இருந்து அனுப்பி விட்டுருக்கணும் அவர் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டுட்டார். அதுதான் விஷயம். அப்படியோ? சரி, மூன்று மகள் மாரும் வந்துட்டு பேர பிள்ளைகளை விட்டுட்டு வந்திருக்கணும் என்ன?
ஒரு பேர பிள்ளை நிற்கிறான்.
சரி, ஒரு ஆள் நிக்கிறா.
கீர்த்தி வா, கீர்த்தி இங்க வா, நீ கொடு.
விட்டுட்டு வந்தாலும் அவ என்ன செஞ்சிருக்கணும் உங்களுக்கு? அன்போட இந்த பரிசுகள் எல்லாத்தையும் எங்கட தாத்தாக்கும் ஓ மூணு பேர பிள்ளைகள் சார்பா ஒரு ஆள் நின்று கொடுக்குறா.
என்ன மூணு பேரும் பிள்ளைகளுக்கு எல்லாம் கொடுக்க.
சரியா? வாழ்த்துக்கள். சந்தோஷமா?
நல்ல சந்தோஷம்.
தீபக் அண்ட் புகழினி அண்ட் திவ்யா மூன்று பேருக்கும் என்ன சொல்ல போறீங்க?
ஓமாம்.
நாகராஜா குடும்பத்தார்
அந்த அஞ்சு பேர பிள்ளை சொல்லுங்க.
அவளோட கதைச்சு.
என்ன
காலையிலேயே அவையோட கதைச்சிட்டோம்.
கதைச்சிட்டீங்க? ஆனா அவ உங்களுக்கு பின்னால சர்ப்ரைஸா அனுப்பி விட்டுருக்கீங்க.
ஓ, சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
என்ன சந்தோஷம் தானே? சரி, நீங்க சந்தோஷமா இருக்கணும். பிள்ளைகள் உண்மையா பேர பிள்ளைகள் தூரத்துல இருந்தாலும் அம்மாக்களை அனுப்பி விட்டாலும் நாங்கள் எங்களோட தாத்தாக்கு இந்த நாள்ல எந்த குறையும் வைக்க கூடாதுன்னு சொல்லி தங்களோட பரிசையும் தங்களை கையால கொடுத்த மாதிரி கொடுக்க வேணும்னு அடம் பிடிச்ச அம்மா செய்ய வேணாம்னு சொன்னாலும் செய்யணும்னு செஞ்சிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். நாகராஜா குடும்பம் சார்பாகவும் உங்களுடைய பேர பிள்ளைகள் 3 பேர் சார்பாகவும் இனிங்க நிக்கிற பிள்ளைகள் மருமக்கள் பராமக்கள் பேர பிள்ளைகள் சகலர் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ, இதெல்லாம் பேர பிள்ளைகள் தான்.
எல்லாருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்க வேணும். என்னன்னு சொல்றேன், நோய் நொடி இல்லாம நான் சொன்ன மாதிரி அடுத்த முறை 100வது பிறந்த நாளுக்கு வாரு. சரியோ? இப்ப போயிட்டு வாரு என்ன?
ஓ,
சரி, இப்ப மிக்கியோட டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு போ. ஓகேயா? சரி, நன்றி. Thank you.
நன்றி.